ஓம் சக்தி. அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது திருமண தடை, திருமண தாமதம், அதற்கு ஜோதிட ரீதியான காரணங்கள், அதனை எவ்வாறு எதிர்கொண்டு வெற்றிகரமாக திருமணத்தை செயல்படுத்துவது என்பது குறித்து பெற்றோர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவாக பார்க்கலாம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான குடும்பங்களில் திருமணத்திற்கு உரிய வயதை எட்டி திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஆண்களும் பெண்களும் அதிக அளவில் இருக்கின்றார்கள் என்பது நம் அனைவருக்கும் ஒரு தெரிந்த விஷயமாகும். இதற்கு ஜோதிட ரீதியாக இரண்டு காரணங்கள் முன்னிலை வகிக்கின்றன. அவை ஒன்று Chevai Dhosham, மற்றொன்று Ragu Kethu Dhosham. இந்த தோஷங்கள் குறித்து நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக முதலில் ஆணோ பெண்ணோ வரன் பார்க்க துவங்கும் பொழுது நாம் வைத்திருக்கும் ஜாதகம் ஏதாவது ஒரு அடிப்படையில் கணிக்கப்பட்ட ஜாதகமாக இருக்க வேண்டும். அதாவது திருக்கணித அடிப்படையிலே கணிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது வாக்கிய அடிப்படையிலே கணிக்கப்பட்டிருக்க வேண்டும். வரன்களில் ஒன்று திருக்கணித ஜாதகமாகவும் மற்றொன்று வாக்கிய ஜாதகமாகவும் இருந்தால் பொருத்தங்கள் சரியாக துல்லியமாக அமையாது. நட்சத்திரம் மாறும், ராசி கட்டங்கள், கிரகங்கள் மாறி இருக்கும், லக்னம் கூட மாறி இருக்கும். எனவே இவை இரண்டும் ஏதாவது ஒரு அடிப்படையில் கணிக்கப்பட்ட ஜாதகங்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தற்போதைய காலகட்டத்தில் திருக்கணித அடிப்படையில் கணிக்கப்பட்ட ஜாதகம் மிக துல்லியமான தன்மையை கொண்டதாக இருக்கின்றது. வாக்கிய அடிப்படையில் கணிக்கப்பட்ட ஜாதகங்கள் ஒரு உத்தேசமாகவும் தோராயமாகவும் துல்லியத்தன்மை குறைவாக உள்ளது என்பதும் பல்வேறு ஆய்வுகளிலே கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்து இந்த ஜாதகங்கள் தயாரான பின் ஜோதிடரை எவ்வாறு அணுகுவது? ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு நம்பிக்கையான ஃபேவரட்டான ஜோதிடர் இருப்பார். அவரிடம் இரண்டு ஜாதகங்களையும் காண்பித்து பொருத்தம் உள்ளதா என்பதை பார்த்து பொருத்தம் உள்ளது என்று சொன்னால் திருமணத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும். அதை விடுத்து மற்றொரு ஜோதிடரும் இரண்டாவது ஒப்பீனியன் கேட்கலாம் என்று அடுத்தடுத்த ஜோதிடரை நாடுவது சரியான அணுகுமுறையாக இருக்காது. ஒரு ஜோதிடர் பொருத்தம் உள்ளது என்பார், ஒரு ஜோதிடர் பொருத்தம் இல்லை என்பார். இதனால் பெற்றோர்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு திருமணம் அடுத்த நகர்வுக்கு செல்லாமல் தாமதம் ஏற்படும். Jothidam என்பது ஒரு வழிகாட்டி தான். மற்றபடி எது நடந்தாலும் இறைவன் எழுதிய விதிப்படிதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நற்பலன்களும் கெடுபலன்களும் நடந்தே தீரும். ஒருவருடைய விதியை ஜோதிடர்களால் மாற்றி எழுத முடியாது. ஜோதிடர்கள் கடவுள்கள் அல்ல. ஒரு பாதையை காண்பிக்கும், எடுத்து கூறும் ஒரு வழிகாட்டி தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடத்தையே எதற்கெடுத்தாலும் அடுத்தடுத்து பார்த்து கொண்டே இருந்தால் தாமதம், தடை, குழப்பம் ஏற்படுமே தவிர எந்த விஷயத்திலும் ஒரு ஸ்டெப் கூட முன்னேறி செல்ல முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஜாதகம் எவ்வாறு தயார் செய்வது, ஜோதிடரை எப்படி அணுக வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்து ஒரு ஜாதகருக்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும் என்பதை பார்க்கலாம்.
ஒரு ஜாதகருக்கு குரு பலன் வந்தால் திருமணம் நடக்கும். ஒவ்வொரு ஆண்டும் குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். தற்பொழுது இந்த ஆண்டு மே மாதம் 1/5/2024 அன்று குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைந்துள்ளார். இந்த குரு பெயர்ச்சியின் பலனாக 5 ராசிதாரர்களுக்கு குரு பலன் வந்துள்ளது. மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம் மற்றும் மகரம். இந்த ராசியைச் சேர்ந்த நபர்களுக்கு திருமணம் கூடும். மற்ற ராசிகளைச் சேர்ந்தவர்களுக்கு திருமணம் நடக்காதா என்பது ஒரு கேள்வி. மற்ற ராசிகளைச் சேர்ந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் அவருடைய தசாபுக்தி காலம் வரும்பொழுது நிச்சயமாக திருமணம் கைகூடும். அல்லது 12 ராசி கட்டங்களில் 3, 7, 11, 12 ஆகிய ராசி கட்டங்களில் அதிபதிகள் தசாபுக்தி காலங்களாக இருப்பின் திருமணம் கூடும். அல்லது இந்த ராசி கட்டங்களில் அமர்ந்துள்ள கிரகங்களின் தசாபுக்தி காலங்களாக இருந்தாலும் திருமணம் கூடும். இந்த ராசிகளை பார்வையிடும் சுபகிரகங்களின் தசாபுக்தி காலங்கள் இருந்தாலும் திருமணம் கூடும். இதில் முக்கியமானது பெற்றோர்களுடைய முயற்சியாகும். அந்த முயற்சி இருந்தால் அடுத்தடுத்து இந்த காலகட்டங்களில் திருமணம் கட்டாயம் நடக்கும் என்பது உறுதி. அடுத்து Chevai Dhosham, Ragu Kethu Dhosham. இந்த தோஷங்களுக்கு பரிகாரம் என்பதே கிடையாது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே இந்த Chevai Dhosham அல்லது Ragu Kethu Dhosham என்கின்ற அமைப்பில் பிறந்துள்ளது என்றால் எந்த பரிகாரமும் செய்து இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியாது. எனவே பரிகாரம் செய்கிறோம் என்று தேவையற்ற செலவுகள், அலைச்சல்கள் இதில் ஈடுபட வேண்டாம் என்பதை அன்புடன் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். Chevai Dhosham என்பது ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 4, 7, 8, 12 இந்த ராசி கட்டங்களில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமாக கருதப்படுகிறது. இதில் மேஷம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு Chevai Dhosham கிடையாது. அடுத்து உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், அவிட்டம், மிருகசீரிஷம், சித்திரை இந்த நட்சத்திரங்களில் பிறந்த நபர்களுக்கு இளமையிலேயே செவ்வாய் தசை முடிந்துவிடும். எனவே இந்த நட்சத்திரம் கொண்டவர்களுக்கு Chevai Dhosham என்பது கிடையாது. அடுத்து செவ்வாய் 4, 7, 8, 12 இதில் எங்கு இருந்தாலும் குருவுடன் சேர்க்கை பெற்றிருந்தாலும், குரு பார்வை பெற்றிருந்தாலும், குரு லக்ன யோகாதிபதியாக இருந்தாலும், வளர்பிறை சந்திரன் சேர்க்கை பெற்றிருந்தாலும் இவர்களுக்கு Chevai Dhosham நிவர்த்தி ஆகிவிடுகிறது. இந்த அமைப்பு கொண்ட ஜாதகங்களுக்கு Chevai Dhosham இல்லாத வரன் வந்தாலும் தாராளமாக திருமணம் செய்து வைக்கலாம். அவர்களுடைய திருமண வாழ்க்கையிலே எந்த பிரச்சனையும் வராது என்பது 100% உண்மையான கருத்தாகும். அடுத்து Ragu Kethu Dhosham. நான் முன்பே கூறியபடி இந்த தோஷத்திற்கும் பரிகாரம் என்பது கிடையாது. ஒரு ஜாதகரின் ராசி கட்டத்தில் லக்னத்தில் ராகு, 7ஆம் இடம் கேது, அல்லது லக்னத்திற்கு 2ஆம் இடம் ராகு, 8ஆம் இடம் கேது, இந்த அமைப்பு இருந்தாலும் அதுபோக லக்னத்தில் கேது, 7ஆம் இடம் ராகு, லக்னத்திற்கு 2ஆம் இடம் கேது, 8ஆம் இடம் ராகு, இதுபோல அமைப்பு இருந்தாலும் அந்த ஜாதகம் Ragu Kethu Dhosham என்கின்ற அமைப்பின் கீழ் வரும். இது போல உள்ள ஜாதகங்களுக்கு இதே போல Ragu Kethu Dhosham உள்ள ஜாதகங்களைத்தான் வரனாக பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பது தவறான கருத்து ஆகும். Ragu Kethu Dhosham இந்த அமைப்பில் இருந்து Ragu Kethu Dhosham இல்லாத ஜாதகமாக இருந்தாலும் அதனை ஆய்வு செய்து அவர்களுக்கு ராகு கேதுக்களின் தசா காலம் முடிந்துவிட்டதா என்பதை பார்த்து அப்படி முடிந்துவிட்டது என்றால் தாராளமாக இணைக்கலாம். அல்லது Ragu Kethu Dhosham உள்ள ஜாதகத்திற்கு தோஷம் இல்லாத ஜாதகத்தை இணைக்க வேண்டுமெனில் தோஷம் இல்லாத ஜாதகத்தில் ராகு கேது அமர்ந்துள்ள டிகிரியை விட செவ்வாயும் சுக்கிரனும் அதிக டிகிரியில் உள்ளார்கள் என்றால் இணைக்கலாம். அல்லது ராகு கேது அமர்ந்துள்ள டிகிரியை விட செவ்வாயும் சுக்கிரனும் குறைந்த டிகிரியில் உள்ளார்கள் என்றாலும் இணைக்கலாம். இதில் கவனிக்க வேண்டியது, ராகு கேது உள்ள டிகிரியை விட செவ்வாய் கூடுதலான டிகிரியிலும் சுக்கிரன் குறைவான டிகிரியிலும் பிரிந்து உள்ளார்கள் என்றால் அதனை இணைக்கக்கூடாது. அதுபோல Ragu Kethu Dhosham உள்ள ஜாதகத்துடன் தோஷம் இல்லாத ஜாதகத்தை இணைக்கும் பொழுது தோஷம் இல்லாத ஜாதகத்தில் குரு பகவானின் ஸ்தான பலம், அதாவது 1, 5, 9 இதில் குரு பகவான் அமர்ந்துள்ளாரா என்பதை பார்க்க வேண்டும். அதுபோல இருந்தால் தாராளமாக இரண்டு ஜாதகங்களையும் இணைக்கலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்து நட்சத்திர பொருத்தம். நட்சத்திர பொருத்தத்தை பொறுத்தவரை பெற்றோர்கள் மொபைல் ஆப் வைத்துக்கொண்டு அதில் ஆண் பெண் நட்சத்திரங்களை பதிவிட்டு 12க்கு 10, 9, 8 இது போல பொருத்தம் காண்பித்தால் மேற்கொண்டு பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். அதற்கு குறைவாக 7, 6, 5 என காண்பித்தால் அந்த ஜாதகத்தை நிராகரித்து விடுகிறார்கள். இது ஒரு தவறான அணுகுமுறையாகும். நட்சத்திர பொருத்தத்தை பொறுத்தவரை ஒரு 10% தான் அதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக நான் மேலே சொன்னபடி ஜாதக பொருத்தங்கள் 2ஆம் இடம், 7ஆம் இடம், தோஷங்கள் இவையெல்லாம் ஆய்வு செய்து பொருத்தம் உள்ளது என்றால் நட்சத்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம் உட்பட ஒரு 5 பொருத்தங்கள் இருந்தால் போதுமானதாகும். தாராளமாக இணைக்கலாம். அதில் எந்தவித தவறும் வராது. எனவே இந்த கருத்துக்களை எல்லாம் மனதில் வைத்து திருமணம் தொடர்பாக பெற்றோர்கள் செயல்பட்டு விரைவில் அவர்களுடைய வாரிசுகளுக்கு உரிய நேரத்தில் திருமணம் என்னும் சுப நிகழ்வினை காலம் தாழ்த்தாமல் தாமதம் செய்யாமல் நிறைவேற்றி வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருள்மிகு லலிதா செல்வாம்பிகை அம்மன் அவர்களை இந்த நேரத்திலே வேண்டி இதுவரை இந்த பதிவினை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். ஓம் சக்தி.